இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய பங்கின் பாதுகாவலர்கள் புனித திருக்குடும்பத்தின் விழா வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதிலும் இந்த நாள் சிறப்பான நாள். இறைவன் இன்று செயல்பட விரும்பினால் அது இதோ இந்த ஆண் பெண் இளைஞர்கள் வழியாகத்தான் செயல்படுவார் என்று சொன்ன திருத்தந்தை பிரான்சிஸுடைய வார்த்தைகளை உண்மையாக்கி கொண்டிருக்கின்ற நம்முடைய அன்பு ஆண் பெண் இளைஞர்களுடைய ஒரு சிறப்பு நாள் இன்று. இந்த விழாவை மிக எழுச்சியோடு அர்த்தமுள்ள வழிபாடு வழியாக இதை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அழகான முன்னுரைகள், விளக்க உரைகள், அதை மிக அழகாக எழுதி அதைவிட சிறப்பாக வாசித்து இந்த வழிபாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆண் பெண் இளைஞர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நாளிலே எதிர்நோக்கு மனிதநேயத்தில் பணி செய்ய தூண்டும் என்கின்ற சிந்தனையின் அடிப்படையிலே சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். இந்த சிந்தனையை இந்த உலகை வழிநடத்துகின்ற இளைஞர்களுடைய பார்வையிலே எதிர்நோக்கு மனிதநேயத்தில் பணி செய்ய தூண்டும் என்கின்ற நோக்கிலே நாம் சிந்திக்க உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். எதிர்நோக்கு என்றால் என்ன என்பதை பற்றிய ஒரு சிறிய தெளிவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்நோக்கு ஏமாற்றாது என்று நம் நினைவில் வாழ்கின்ற திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தன்னுடைய செய்தி தொகுப்பிலே மிக அழகாக சொல்லுவார். எதிர்நோக்கு என்று சொல்லுவது, ஒரு அநீத சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஒரு உயர்தாழ்வு சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இச்சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது நேர்நிலையோடு ஒரு நலமான சமத்துவ சமூகம், நீதியான சமூகம் உருவாக்கப்பட வேண்டும் என்கின்ற எதிர்நோக்கோடு வாழ்வதுதான் எதிர்நோக்கு என்று சொல்லுகின்றார். அந்த எதிர்நோக்கு வெறுமனே கனவு மட்டுமல்ல, மாறாக அதை நிறைவேற்றுவதற்கு செயல் வடிவம் கொடுத்து எதிர்நோக்கி இருக்க வேண்டும் என்று பணிப்பார். எனவேதான் மிக அழகாக சொல்லுவார், we must fan the flame of hope என்று சொல்லுவார். We must look into the future with open spirit என்று சொல்லுவார். அதோடு செயல்படுகின்ற இருத்தலோடு இந்த வருங்காலத்தை நாம் எதிர்நோக்கி இருக்க வேண்டும் என்று சொல்லுவார். அந்த எதிர்நோக்கை எப்பொழுதுமே மிகவும் விரிந்த விசாலமான பார்வையோடு எதிர்நோக்க வேண்டும் என்றும் சொல்லுவார்.
எதிர்நோக்கு ஏமாற்றாது என்ற அவருடைய இந்த செய்தி தொகுப்பிலே எதிர்நோக்கோடு வாழ்ந்த இயேசு கிறிஸ்து மிக அழகாக சொல்வார். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த சூழ்நிலையிலே அந்த சமூகம் காலனி ஆதிக்க அடிமை சமூகமாக இருந்தது. மத அடிப்படைவாதம் என்கின்ற ஒரு சேற்றிலே வீழ்ந்து கிடந்தது. உண்மையான கடவுளை பற்றி அறிய இயலாத ஒரு சமூகமாக இருந்தது. ஆண் பெண் நிகர்நிலையற்ற ஒரு சமூகமாக இருந்தது. ஆனால் இளைஞர் இயேசு மிக அழகாக எதிர்நோக்கி இருந்தார். ஆண் பெண் நிகர்நிலை உடைய சமத்துவமுடைய ஒரு சமூகத்தை எதிர்நோக்கி இருந்தார். ஆண்டான் அடிமை சமூகத்தை மாற்றி ஒரு சமத்துவ சமூகம், பொது உடைமை சமூகத்தை எதிர்நோக்கி இருந்தார். ஒரு பொருளாதார சமத்துவத்தை எதிர்நோக்கி இருந்தார். பிணக்குகள் இல்லாத, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என வேற்றுமை இல்லாத, நீ என் இனத்தவன் நீ பிற இனத்தவன் என்று பாகுபடுத்தாத ஒரு சமூகத்தை ஆண்டவர் இயேசு, இளைஞர் இயேசு எதிர்நோக்கி இருந்தார். அந்த எதிர்நோக்கை வெறும் கனவாக அவர் வைத்துக் கொள்ளவில்லை. அதை நிறைவேற்றுவதற்காக ஒரு அழகான இயக்கத்தை அவர் உருவாக்கினார். அது இறையாட்சி இயக்கம். சீடர்களை, ஆண் பெண் சீடர்களை கொண்ட ஒரு அழகான இறையாட்சி இயக்கமாக இருந்தது. எனவே அன்புக்குரியவர்களே, குறிப்பாக ஆண் பெண் இளைஞர்களே, கவனித்துக் கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். எதிர்நோக்கு என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் இயேசு எவ்வாறு ஒரு இறையாட்சி சமூகத்தை எதிர்நோக்கி அது நிறைவேறுவதற்காக ஒரு இயக்கமாக சீடர்களை உருவாக்கி செயல் வடிவமாக அந்த எதிர்நோக்கு பயணத்திலே அவர் தன்னையும் தன்னுடைய சீடத்துவ சமூகத்தையும் ஈடுபடுத்தினாரோ, அதுபோல நாம் எல்லோரும் ஒரு நிறைவான சமத்துவ சமூகத்தை எதிர்நோக்கி இருக்க வேண்டும். அதை நம்முடைய செயல்பாடுகளால் நிறைவேற்றி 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 ஆண்டவர் இயேசுவோடு, இளைஞர் இயேசுவோடு நாம் கைகோர்த்து நடக்க வேண்டும். மனிதநேய பணி என்றால் என்ன? இன்றைய முதல் வாசகத்திலே எசாயா இறைவாக்கினர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக எவ்வளவு அழகாக மானுட நேயம் எப்படி இருக்க வேண்டும், அல்லது ஒரு சமய நம்பிக்கை எத்தகைய மானிட நேயத்தை கொண்டதாக இருக்க வேண்டும் என்பதை மிக மிக அழகாக இன்றும் இப்படி சொல்லிவிட்டாரா என்று வியக்கும் அளவிற்கு சொல்லியிருக்கிறார். விடுதலை உணர்வோடு மனிதநேய பணியை பற்றி எசாயா இவ்வாறு சொல்லுகிறார். கொடுமை தலைகளை அவிழ்ப்பது, அடிமை நுகத்தின் பிணையல்களை அறுப்பது, ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்வது, எவ்வகை நுகத்தையும் எவ்வகை அடிமைத்தனத்தையும் உடைப்பது, பசியை போக்குவது, வீடு இல்லாதவர்களுக்கு இருப்பிடம் கொடுப்பது, ஆடை அணியக்கூட இயலாதவர்களுக்கு ஆடை அணிவிப்பது என்று ஒரு அழகான மிகவும் வியக்கத்தக்க எழுச்சி மிகுந்த ஒரு விடுதலை செய்தியை இதுதான் மானுடநேய பணி என்று எசாயா இறைவாக்கினர் சொல்லுகின்றார். இறை இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இந்த மானுடநேய பணியை நாம் செய்ய வேண்டும் என்றால் அடிப்படையிலே சமத்துவம் அல்லது நிகர்நிலை உறவு நம்மிடம் இருக்க வேண்டும். சமத்துவத்திற்கு எதிரான மூன்று முக்கியமான பாகுபாடு மிக்க சமூகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒன்று, ஆண் பெண் நிகர்நிலையற்ற தன்மை. ஆண் பெண் பாகுபாடு ஏற்றத்தாழ் மிக்க ஒரு சமூகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்கள், இன்று ஆண் பெண் இளைஞர்கள் இணையாக வருகை பவனிலே வந்தார்கள். அழகாக இருந்ததா? அவர்களுடைய ஆடை கூட ஒரு ஒற்றுமையை வெளிப்படுத்தியது. நாங்கள் நிகரானவர்கள் என்று அவர்களுக்கு வெளிப்படுத்தியது. இவர்கள் அப்படியே இந்த ஊரையும் இந்த சமூகத்தையும் இணையாக நிர்வகித்தால் அழகாக இருக்கும். ஆனால் அழகாக அணிவகுத்து வந்த இந்த பெண்களை பார்த்து கொஞ்சம் கழித்து இந்த இளைஞர்கள் சொல்வதற்கு உட்படுத்தப்படுவார்கள். எப்படி? இதுவரை நாம் இணையாக பயணித்தது போதும், இனி முடிவெடுக்கின்ற தளங்களிலே நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், நீங்கள் வீட்டிலே அமர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள். ஒரு சில பெண்கள் அது எப்படி என்று கேள்வி கேட்டால் கொஞ்சம் நகைகளையும் கொஞ்சம் அலங்கார பொருட்களையும் கொடுத்து நீங்கள் வீட்டிலே மகிழ்ச்சியோடு இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுவார்கள். சொல்வதற்கு அவர்கள் மேல் குறை சொல்லக்கூடாது. நம்முடைய சமூகம், தமிழ் சமூகம் அப்படிப்பட்ட ஒரு ஆணாதிக்க சிந்தனையிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. உடனே நீங்கள் நினைப்பீர்கள், ஏன் இந்த பீடத்திலே நீங்கள் பணியாற்றுகிறீர்களே, நீங்கள் அனுமதிப்பீர்களா என்று கேட்பீர்கள். சரியான கேள்விதான். கண்டிப்பாக இந்த பெண்களிலே ஒரு சிலர் அருட்சகோதரிகளுடைய வாழ்க்கையின் மாதிரியை பார்த்து நாங்களும் இறைபணி செய்வோம் என்று முன் வந்தால் திருச்சபை ஒரு கொட்டு கொடுத்து நீங்கள் இந்த பீடத்தில் இல்லை, பீடத்தில் இறங்கி நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று சொல்லும். அதையும் நாம் கேள்வி கேட்காமல் கடந்து போய்விடுவோம். ஆனால் இளைஞர் இயேசு அப்படிப்பட்டவர் அல்ல. இளைஞர் இயேசு ஆண் பெண் இணைந்த ஒரு சமூகம்தான் இறையாட்சி சமூகம், ஆண் பெண் நிகராக வாழக்கூடிய ஒரு சமூகம்தான் இறையாட்சி சமூகம் என்பதை உரக்கச் சொல்லியவர். சொல்வது மட்டுமல்ல, தன்னுடைய சீடத்துவ அந்த இயக்கத்திலே பெண்களையும் நற்செய்தி பணியாற்றுவதற்காக அழைத்தவர். அவருடைய நற்செய்தி பயணத்திலே அவர்களையும் இணைத்தவர். சமாரிய பெண்ணை அவர் பெண் என்ற முறையிலும் சமாரியர் என்ற முறையிலும் இரட்டை ஒடுக்குதலுக்கு ஆளாக்கப்பட்டவர். ஆனால் அவரிடம் இறைவனுடைய வார்த்தையை பகிர்ந்து இறைவனுடைய நற்செய்தியை அறிவிப்பதற்கு முதல் பெண்மணியாக அவரை அழைத்தார். அதை நாம் நினைவு கூற வேண்டும்.
மகதலா மரியாவை தன்னுடைய உயிர்ப்பின் சாட்சியமாக்கி திருத்தூதர்களுக்கெல்லாம் முதன்மை திருத்தூதராக நிலைநிறுத்தியவர்தான் நமது இளைஞர் இயேசு. ஆண் பெண் பாகுபாடு பார்க்காத இயேசுவை வழிபடுகின்ற நாம், பின்பற்றுகின்ற நாம், நம்முடைய திரு அவையிலும் நம்முடைய பங்கு சமூகத்திலும் ஆண் பெண் நிகர்நிலையை தடுக்கின்ற மனம் கொண்டவர்களாக வாழ்கின்ற பொழுது, வளர்கின்ற பொழுது, அது எப்படி அந்த சீடத்துவ வாழ்விற்கு நியாயம் கற்பிக்க முடியும்? இந்த நாளிலே திருக்குடும்பத்தை யோசேப்பும் மரியன்னையும் இணைத்து கட்டி எழுப்பிய, இணைத்து பணிகளாற்றிய, இணைத்து அந்த மீட்பு பயணத்திலே மிக சிறந்த பங்காற்றிய அந்த குடும்பத்தை வழிபடுகின்ற நாம் இன்று நாம் நெஞ்சில் நிறுத்துவோம். நம்முடைய பங்கிலும் நம்முடைய திரு அவையிலும் ஆண் பெண் இணைந்த ஒரு பயணம் இருக்க வேண்டும். ஆண் பெண் இணைந்த ஒரு சிறந்த திரு அவையாகும், சமூகமாகும், சமத்துவத்தை வாழ்ந்து காட்டுகின்ற ஒரு சிறந்த திரு அவையாகும், சமூகமாகும் இருக்க வேண்டும் என்பதை நம் நெஞ்சில் ஆசையாகவாவது கனவாகவாவது விதைத்து வைப்போம். இரண்டாவது, சாதிய பிரிவினை. ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தி வாசகத்தில் மிக அழகாக, உனக்கு அடுத்திருப்பவன் யார்? யார் ஒருவர் தேவையில் இருக்கிறாரோ அவர்தான் உனக்கு அடுத்திருப்பவர். யார் ஒருவர் இரக்கம் கொண்டிருக்கிறாரோ அவர்தான் உனக்கு அடுத்திருப்பவர். யார் ஒருவர் அன்பு கொண்டிருக்கிறாரோ, நிறைந்த அன்பை வெளிப்படுத்துகிறாரோ, எந்த தடைகளையும் பார்க்காமல் அன்பை வெளிப்படுத்தி அன்பு கரங்களால் அரவணைத்துக் கொள்கிறாரோ அவர்தான் உண்மையிலே உனக்கு அடுத்திருப்பவன், உன் சொந்தக்காரர் என்று சொல்லுகின்றார். மேல்புறம் என்ற ஒரு பங்கிலே நான் பணியாற்றினேன். அந்த பங்கிலே விவசாய மக்கள், உள்நாட்டு மீனவர்கள், ஒடுக்கப்பட்ட சமூகம் என்று பலவிதமாக மக்கள் சாதியத்தால் பிரிந்திருந்தாலும் திருச்சபையுடைய எல்லா செயல்பாடுகளிலும் அவர்கள் இணைந்திருப்பார்கள். சாதிய வன்கொடுமைகள் பல இடங்களிலே பல வடிவங்களிலே நடக்கின்ற பொழுதெல்லாம் இப்படியெல்லாம் நடந்து விடுகிறது. நாங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவர்கள், நாங்கள் சாதிய பாகுபாடு பார்ப்பதில்லை என்று நாம் சொல்லிக் கொள்கிறோம். கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட பொழுது நாங்கள் எல்லாம் சாதிக்கு எதிரானவர்கள் என்று மார்தட்டி விடுகிறோம். ஆனால் நம்முடைய பங்குகளிலே கூட சில பங்குகளிலே பிற சாதியத்தவர் எங்கள் பங்கு சமூகத்தில் உறுப்பினராக இயலாது என்று நாம் அடம் பிடித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அது யாருக்கு எதிரான போதனை? அது யாருக்கு எதிரான நிலைப்பாடு? இளைஞர் இயேசுவுக்கு எதிரானது.
கிறிஸ்தவர்கள் எப்பொழுது அவர்கள் பிறப்பு பாவத்திலிருந்து கழுவப்பட்டு திருமுழுக்கின் வழியாக திரு அவையிலே இணைகிறார்களோ அப்பொழுது அவர்கள் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள். அந்த அழகான திருமுழுக்கின் அருளடையாளத்துடைய ஆழமான பண்பை நாம் வெளிப்படுத்துகிறோமா என்றால், பல வேளைகளிலே நாம் பார்ப்பனியத்துடைய சனாதனத்துடைய அடிமைகளாகத்தான் இருக்கிறோமே தவிர ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய விடுதலை பாதையில் பயணிக்க தவறுகிறவர்களாக இருக்கிறோம். அப்படியானால் நம்மிடம் சமத்துவம் காக்கப்படவில்லை என்றால் எப்படி நம்மால் இந்த எதிர்நோக்கோடு மனிதனே பணியாற்ற முடியும்? சிந்திப்போம். மூன்றாவதாக ஆண்டான் அடிமை மனநிலை. ஆண்டான் அடிமை மனநிலை பல வடிவங்களிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் தற்காலத்திலே நான் குறித்து காட்ட விரும்புவது ரசிக மனப்பான்மை. ரசிக மனப்பான்மை என்று சொன்ன உடனே உங்களுக்கு புரியும். கரூரிலே நடந்த ஒரு கொடுமையான சம்பவம் நம் அனைவருக்கும் நினைவிற்கு வரும். சமூக வலைத்தளங்களிலே பார்க்க பார்க்க ரத்தம் கொதிக்கிறது. இளைஞர்கள், இளம் பெண்கள், குழந்தைகள், 18 வயது நிரம்பாதவர்கள் ஒரு நடிகனை தரிசிப்பதற்காக தங்களுடைய மானுட நேயத்தை, மானுட மாண்பை மறந்து குரங்குகளாக, இன்னொரு விலங்கை சொன்னால் புரிந்துவிடும், அதனால் அந்த விலங்கை சொல்ல வேண்டாம், மரங்களிலே ஏறி தங்களுடைய மாண்பை மறுத்து ஒரு தனி மனிதனை பார்ப்பதற்காக செல்லுகின்ற பொழுது எவ்வளவு இழப்பை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். 9 குழந்தைகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ரசிக மனப்பான்மையால், சினிமா போதையால் 9 குழந்தைகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த நடிகர் தன்னுடைய முகத்தை பார்க்க வேண்டும், எல்லோரும் பார்க்க வேண்டும், பார்த்து ஆர்ப்பரிக்க வேண்டும் என்கின்ற போதையால், அதை சுயமோகம் என்று சொல்வோம், சுயமோக அரிப்பு என்று கூட சொல்லலாம். விளக்கை எரிக்கின்றார், எல்லோரும் கூச்சலிடுகிறார்கள். மானுட மாண்பற்றவர்களாக. இது எப்படி உருவாக்கப்படுகிறது? எல்லா கல்லூரிகளிலும் உருவாக்கப்படுகிறது, கிறிஸ்தவ கல்லூரிகளிலும் உருவாக்கப்படுகிறது. பக்கத்தில் இருக்கக்கூடிய அருட்சகோதரிகளால் நடத்தப்படுகின்ற ஒரு கல்லூரிக்கு சென்றிருந்த பொழுது அங்கு சினிமா நடிகர்களையும் சினிமா நடன இயக்குநர்களையும் சினிமாவிலே பாடக்கூடியவர்களையும் அழைத்து அந்த கல்லூரியிலே சிறப்பு விருந்தினர்களாக நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்கிறார்கள். இது ஒரு ஃபேஷன். எந்த பிள்ளைகளே அப்படித்தான் சேருவாங்க. இந்த கல்லூரியில் நாங்கள் சேர்ந்தோம் அப்படின்னா இங்கே நல்ல வைப் பண்ணுவதற்கு டிஜே எல்லாம் இருக்குமா என்று கேட்டுக்கொள்வார்கள். வேணா உங்கள் பிள்ளைகளிடம் கேட்டுக்கொள்ளுங்கள். அதற்கு ஈடு கொடுப்பதற்கு கிறிஸ்தவ கல்லூரிகளும் அருட்சகோதரிகளுடைய கல்லூரிகளும் அருட்தந்தையர்களுடைய கல்லூரிகளிலும் கூட நாங்களும் இதற்கு சளைத்தவர்கள் என்று சினிமா ஆளுமைகளை அழைத்து வருகிறார்கள். நான் நேரடியாக பார்த்த ஒரு காட்சி, இளைஞர் இயக்கத்திலெல்லாம் பயிற்சி பெறுகின்ற பெண்கள் தான் அங்கு இருந்தார்கள். ஒரு நடன இயக்குனர் செல்லங்களா என்று அழைக்கிறார். அப்படியே உயிரை விட்டுறது மாதிரி அப்படியே அலையாக அங்கு போய் விழுகிறார்கள். கேவலமாக இருக்கிறது, வலிக்கிறது. ஒரு 10-15 வருடங்கள் இளைஞர்களுக்காக பணியாற்றிய பிறகு நாம் தோற்று நிற்கிறோம் என்ற உணர்வை நமக்கு தருகிறது. ஏன் இந்த மாயை என்றால், எங்கும் சினிமா, எதிலும் சினிமா. வாட்ஸ்அப் எடுத்தால் சினிமா, சினிமாவை நம்முடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு சினிமா பாடல்களைத்தான் பயன்படுத்துகிறோம். இன்ஸ்டாகிராமை எடுத்தால் அங்கு ரீல்ஸ் எல்லாம் சினிமா பாடல்களில் தான். எங்கும் எல்லா இடங்களிலும் சினிமா. இசை அது சினிமாவில் தான் இருக்கிறது, நடிப்பு அது சினிமாவில் தான் இருக்கிறது, கலை இலக்கியம் எல்லாம் சினிமாவில் தான் இருக்கிறது என்கின்ற ஒரு மாய பிம்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது இந்த ஒரு எதேச்சதிகார ஒரு முதலாளித்துவ சமூகம். நாமும் சளைத்தவர்கள் அல்ல. இன்று திருப்பலி முடிந்தவுடன் நம்முடைய பிள்ளைகள் சினிமா பாடல்களுக்கு குத்து பாடல், குத்து நடனம் ஆடுவார்கள். நாமெல்லாம் அப்படி சுற்றி இருந்து ரசித்து கொண்டு போவோம். ஆனால் ரசிக மனப்பான்மையை, ரசிகர் மனப்பான்மையை மனசிற்குள் வைத்து ஐயோ இப்படி நடக்கிறது என்றெல்லாம் புலம்புவோம். ஆனால் ஒரு ஆலயத்தில் எல்லாம் திரும்புகிற இடமெல்லாம் சினிமா. ஒரு கோயிலுக்குள்ளாவது ஒரு அறநெறியை பாதுகாக்க, கிறிஸ்துவுடைய மதிப்பீடுகளை கலையாக்க, பண்பாடாக்க, இலக்கியமாக்க, இசையாக்க நம்மால் இயலவில்லை. இருக்கிறது மக்கள் இசையில் கிறிஸ்தவ விழுமியங்கள் உள்ள கலை இருக்கிறது, இசை இருக்கிறது, இலக்கியம் இருக்கிறது. ஆனால் நம்மவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் சினிமா. இதே தலைவர்கள் இந்த பகுதியில் வந்தாலும், ஏன் சென்னையில் கூட நம் இளைஞர்கள் ஓடோடி போய் அவரை தரிசிக்க காத்திருந்தார்கள். இந்த சூழலிலே எல்லோரும் சமம்தான். அவன் நடிக்கிறான், அது அவனுடைய தொழில். இவன் அரசியல்வாதியாக இருக்கிறான், அது அவனுடைய வாழ்க்கை. ஆனால் அந்த வாழ்க்கைக்கும் எனக்கும் நான் அவனை உயர்ந்தவனாக பார்ப்பதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நானும் மாண்பு மிகுந்தவன் என்கின்ற உணர்வு ஒவ்வொரு இளைஞனிடமும், ஒவ்வொரு ஆண் பெண் இளைஞரிடம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் எதிர்நோக்கிலே நாம் எல்லோரும் மனிதநேயம் பணிகள் செய்ய முடியும். இந்த அடிப்படை சமத்துவம், ஆண் பெண் சமத்துவம், சாதிய பாகுபாடு இல்லாத சமத்துவம், ஆண்டான் அடிமை இல்லாத ஒரு சமத்துவம் இருந்தால்தான் மனிதநேயத்தோடு நாம் பணியாற்ற முடியும். அப்பொழுதுதான் எசாயா இறைவாக்கினர் அன்று கனவு கண்ட அந்த அத்தனை கனவுகளும் நனவாக்க முடியும். இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, திருத்தந்தை பிரான்சிஸ் நம் அனைவருக்கும் ஒரு அழகான கடமையை கொடுத்திருக்கிறார். நம்மிடம் இருக்கின்ற ஆண் பெண் இளைஞர்களை நாம் வழிநடத்துவோம் கிறிஸ்துவின் அறநெறியோடு. அது உங்களுக்கும் எனக்கும் இங்கிருக்கின்ற எல்லோருக்கும் ஒரு அடிப்படை கடமை. அதை உணர்ந்து நாம் வழிநடத்த நாம் அனைவரும் தயார் நிலையிலே நம்முடைய இளைஞர்களுக்கு அதிகமான வாய்ப்புகளை வழங்கி அவர்களை உருவாக்குவோம். உருவாக்க தவறினோம் என்றால் அங்கு எதிர்நோக்கும் இல்லை, ஒரு இறையாட்சி சமூகமும் இல்லை, மானுட நேயம் இல்லை என்பதை நாம் உள்ளத்திலே நிறுத்துவோம். நம்முடைய புனித திருக்குடும்ப விழாவிலே திருக்குடும்பம் நமக்கு சுட்டி காட்டுகின்ற இந்த அடிப்படை உண்மைகளை எல்லாம் நெஞ்சில் நிறுத்துவோம். அவர்களுடைய ஆசி பெற்று, திருக்குடும்பத்தின் ஆசி பெற்று நம்முடைய பிள்ளைகளையும் கிறிஸ்தவ அறநெறியிலே வளர்க்க உறுதி கூறுவோம். ஆமென்.